Tube Tamil வணக்கம். பிரிக்ஸ் நாடுகளினுடைய மாநாடு நிறைவு அறிக்கை மேற்கு நாடுகளுக்கு சவாலை கொடுத்திருக்கின்றது. இதில் தலைமை தாங்கி பிரேசில் நாட்டினுடைய அதிபர் லூலா ஆற்றிய உரை ஒருபுறம், வீடியோ மூலமாக தோன்றி ரஷ்ய அதிபர் கூறிய கருத்து இன்னொரு புறம். இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய பதில் இவர்கள் ஆன்டி அமெரிக்கன் அணியினர் என்று கூறியது கவனிக்கத்தக்கது. இரண்டாவதாக இந்த செய்தியில் முக்கியம் வருவது, ரஷ்யாவில் தற்கொலை செய்ததாக கூறப்படுகின்ற போக்குவரத்து துறை அமைச்சரினுடைய மரணம் ஒன்றல்ல, இதுவரை சுமார் 30 உயர்மட்ட தலைவர்கள் இப்படி மரணித்திருக்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன? ஸ்டாலின் காலத்து வரலாறு தொடர்கின்றதா என்று இன்று ஒரு கட்டுரை பெர்லின்ஸ்கவில் வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய தமிழ் வடிவத்தையும் இந்த செய்தி தருகின்றது. இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, பிரேசில், ரஷ்யா ஆகிய ஜனத்தொகை கூடிய நாடுகளினுடைய அமைப்பாகிய பிரிக்ஸினுடைய மாநாடு தென் அமெரிக்காவில் இருக்கின்ற பிரேசில் நாட்டில் நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த தலைவர்களினுடைய அறிக்கையானது 31 பக்கங்களை கொண்டிருக்கின்றது. அதில் 126 முக்கிய புள்ளிகள் இருக்கின்றன. இதுதான் அவர்கள் அடைய இருக்கின்ற இலக்காகும். முதலில் 5 நாடுகள், பின்னர் 10 நாடுகள், இப்பொழுது 11 நாடுகள் அதில் அங்கத்துவம் வகிக்கின்றன. சவுதி அரேபியாவினுடைய அங்கத்துவம் முற்றாக உறுதி செய்யப்படவில்லை. அவர்கள் மதில் மேல் பூனையாக இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய பிரேசில் நாட்டினுடைய அதிபர் லூலா தாங்கள் நடுநிலையை பேணுவதாக கூறினாலும் கூட அந்த அறிக்கையும் அவருடைய கருத்தும் அமெரிக்கா மேற்கு நாடுகள் தங்களுக்கு எதிரான அணி என்று கருதுவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருப்பதை மறுக்க முடியாது. முதலாவதாக இவர்களுடைய அறிக்கை டொனால்ட் ட்ரம்பினுடைய தேவையற்ற வரி கொள்கையை வன்மையாக கண்டித்திருக்கின்றது. நாடுகளுடன் அரசியல் ரீதியான பிணக்கு ஏற்பட்டவுடன் அவர்களுக்கு நினைத்தவுடன் வரியை அதிகரிப்பதன் மூலமாக தண்டனை கொடுக்க அவர் புறப்படுகின்றார். அரசியல் வேறு, வரி வேறு, அது பொருளாதாரம், இது அரசியல். இந்த இரண்டையும் கலந்து அவர் செயற்படுகின்ற பொழுது அமெரிக்காவிற்கு உள்ளே செயற்பட்டால் அது பிரச்சனை அல்ல. அமெரிக்காவுடன் சம்பந்தப்படுகின்ற உலக நாடுகள் அனைத்திற்குமே தன்னுடைய வரி என்கின்ற ஆயுதத்தினால் பெரும் தலைவலியை கொடுப்பது தவறானது என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். இரண்டாவது, ஈரானினுடைய அணுசக்தி வளங்கள் மீதான தாக்குதல் பெரும் தவறு என்று அறிக்கை கூறுகின்றது. மூன்றாவது, இஸ்ரேல் காசா மீது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலும் தவறானது என்று சுட்டிக்காட்டுகின்றது. மறுபுறம் உக்ரைன் போர் பற்றி அதிகம் பேசாவிட்டாலும் அதுவும் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றது. நான்காவதாக, அமெரிக்கா பருவநிலை மாநாட்டில் இருந்து விலகி கொண்டதானது தவறோ தவறு என்று கூறுகின்றது. ஆனால் இந்த கூட்டத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன. முதலாவது, ரஷ்ய அதிபர் எங்கு கண்டாலும் கைது செய்யப்படுவதற்கான உத்தரவு இருப்பதனால் அவரினால் பிரேசிலுக்குள் வர முடியாமல் இருந்தது பெரும் பின்னடைவாக இருந்தது. இரண்டாவதாக, சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் கலந்து கொள்ளவில்லை. அவர் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கான விளக்கங்கள் எதுவும் சரியான முறையில் தரப்படவில்லை. இந்த இரண்டு பெரும் இரும்பு தூண்களான தலைவர்களும் கலந்து கொள்ளாமல் விட்டது ஒரு பலவீனம் என்றாலும் ரஷ்ய அதிபர் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தோன்றி பேசியது ஒரு முக்கிய விடயமாக இருந்தது. ரஷ்யாவினுடைய தரப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவை அனுப்பியிருந்தார்கள். சீன அதிபர் நேரடியாக வராவிட்டாலும் கூட சீனாவினுடைய சார்பில் அந்த நாட்டின் பிரதமர் லீ கியாங் நேரடியாக கலந்து கொண்டார். இந்த இடத்தில் பேசிய லூலா, பிரிக்ஸ் நாணயம் பிரிக்ஸ் நாடுகளுக்கான பொது நாணயம் பலம் பொருந்திய நாணயமாக உருவாக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க டாலர், ஐரோப்பிய யூரோ இவைகளை கடந்த பலம் மிக்க ஒரு நாணயத்தை உருவாக்க வேண்டும் என்பது அவர்களுடைய இலக்காக இருக்கின்றது. இரண்டாவது, இதுவரை இருந்த உலக ஒழுங்கானது அதனுடைய அதிகார மையம் மேற்கு நாடுகளே தலைமை தாங்கும் வண்ணமாக இருக்கின்றது. இந்த தலைமை போதும் போதும் போதும், இனிமேல் அதை மாற்றியமைக்க வேண்டும். உலகத்திற்கு தொடர்ந்து ஒரு சிலரே தலைமை தாங்குவது சரியானது அல்ல. எனவே உலக ஒழுங்கை மாற்றி தலைமை பதவி கைமாற வேண்டும், இல்லாவிட்டால் உலகத்தில் ஒரு புதுமை மலராது என்கின்றார். மூன்றாவது, ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபை பக்கச்சார்பாக இருக்கின்றது. 5 வீட்டோ அதிகாரம் உள்ள நாடுகளிடமே அதிகாரம் இருக்கின்றது. இதை முற்று முழுதாக அடிதலையாக புரட்டி மாற்ற வேண்டும் என்று கூறுகின்றார். இது மாத்திரமல்லாமல் IMF பக்கச்சார்பாக இருக்கின்றது, உலக வங்கி பக்கச்சார்பாக இருக்கின்றது, WHO என்கின்ற உலக சுகாதார ஸ்தாபனம் பக்கச்சார்பாக இருக்கின்றது. இவைகள் எல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை போல மாற்றியமைக்கப்பட வேண்டும், முற்றிலும் திருத்தப்பட வேண்டும் என்று அவர் பேசியிருக்கின்றார். நான்காவதாக, உலக ஒழுங்கானது 20ஆம் நூற்றாண்டில் இருந்து இப்படியே வழுகி இந்த நூற்றாண்டையும் விழுங்கிவிடப் போகின்றது. அதை விழுங்க விடாமல் தடுக்க வேண்டும். அது மாற்றம் செய்யப்பட வேண்டிய ஒன்றுதான். இந்த மாற்றங்கள் அனைத்திற்கும் பிரிக்ஸ் உதவும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நேரம் ரஷ்ய அதிபர் புட்டின் தோன்றி பேசினார். அவருடைய பேச்சு மிக முக்கியமானதாக இருந்தது. இதுவரை காலமும் மேற்கு நாடுகள் நடத்தி கொண்டிருக்கின்ற லிபரல் ஆட்சி முறையானது, நீங்கள் எங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு என்கின்ற அந்த ஆட்சி முறையானது ஏறத்தாழ காலி பெருங்காய டப்பாவாக மாறிவிட்டது. அதனுடைய காலம் முடிவடைந்து விட்டது. இனி அதை தூக்கி வீசத்தான் வேண்டும். இரண்டாவது, லிபரல் ஆட்சி முறையானது தனக்கு வாய்ப்பான ஒரு வர்த்தக முறையை வைத்திருக்கின்றது. அந்த மாடல் ஒரு சிலருக்கு மட்டுமே வாய்ப்பாக இருக்கின்றது. இனியும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கான காலமும் முடிவடைந்து விட்டது. மூன்றாவது, லிபரல் ஆட்சியாளர்களுடைய உலகமயமாக்கல் என்கின்ற கருத்தும் ஏற்க முடியாதது. திறந்த சந்தை என்று தங்களுடைய பொருட்களை விற்பதற்கும் ஜனநாயகம் என்ற ஒரு பேச்சும் சர்வதேச ஒத்துழைப்பு என்கின்ற பேச்சின் மூலமாக தங்களுடைய நாடகங்களை ஆடுகின்றார்கள். இவை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவைகள் அனைத்தும் மேற்கு நாடுகளுக்கே லாபகரமானதாக அமைந்திருக்கின்றது. எனவே இதை தொடர்ந்து ஏற்க முடியாது. பிரிக்ஸ் நாடுகள் உலகத்தின் தென்புலத்தை சேர்ந்த நாடுகளினுடைய ஒரு அதிகார மையமாக இருக்கின்றது என்று பாராட்டினார். இது ஒத்துழைப்பை ஆணிவேராக கொண்டது, நட்பு தலைமை சக்தியாக இருக்கின்றது, சேர்ந்தியங்கும் தன்மை கொண்டதாக இருக்கின்றது, சுய மரியாதை வழங்குவதாக இருக்கின்றது, மற்றவர்களுடைய நலத்திற்கு வழிவிடுவதாக இருக்கின்றது ஆகிய நல்ல பண்புகளை கொண்ட ஓர் அமைப்பாக இருக்கின்றது என்றும் பிரிக்ஸ் அமைப்பை ரஷ்ய அதிபர் பாராட்டினார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது நடுநிலையான அமைப்பு அல்ல, இது உண்மையில் ஓர் அமெரிக்க எதிர்ப்பு அணி, இவர்களுக்கு எதிராக 10% அதிகரிப்பு வரி வருகின்றது என்று கூறிவிட்டார். அதேவேளை இன்றைய மாலை செய்திகளில் ரஷ்யாவினுடைய முன்னாள் போக்குவரத்து மந்திரி ரோமன் சரவோச்சினுடைய மரணம், அது தற்கொலை என்று கூறப்படுகின்றது. அது குறித்து ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் ஒரு நிமிடம் கூட அதை பற்றி அக்கறைப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ரஷ்ய அதிபர் புட்டின் குர்ஸ்க் பகுதியினுடைய கவர்னராக இருந்தவர், போக்குவரத்து அமைச்சராக இருந்த ஒருவருடைய மரணத்திற்கு எந்த விதமான அனுதாபமும் தெரிவிக்கவில்லையே ஏன் என்ற கேள்விக்கு ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் பதில் கொடுக்க மறுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ரஷ்யாவினுடைய அரச இணைய பக்கங்களில் இருந்தெல்லாம் இவருடைய புகைப்படங்கள், இவர் பற்றிய தகவல்கள் எல்லாம் உடனடியாக நீக்கப்பட்டும் இருக்கின்றன. எனவே எங்கோ ஒரு பெரும் முரண்பாடு இருந்திருக்கின்றது. இவ்வாறு உயர்மட்ட தலைவர்களுடைய மரணம் மர்மமான முறையில் நடைபெறுவது சோவியத் கால சர்வாதிகாரி ஸ்டாலினுடைய காலத்து நடவடிக்கையாகும். இது இப்பொழுதும் தொடர்வதாக அந்த கட்டுரை கூறுகின்றது. உக்ரைன் ரஷ்ய போருக்கு பின்னர் மட்டும் மாதம் ஒருவர் என்கின்ற அடிப்படையில் சராசரியாக உயர்மட்ட தலைவர்கள் இப்படி மர்மமான முறையில் மரணமடைகின்றார்கள். இதுவரை மொத்தம் 30 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்றும் அந்த கட்டுரை கூறுகின்றது. இவர்கள் துப்பாக்கி சூடு, தற்கொலை, இளவயதிலேயே மாரடைப்பு, சன்னலால் பாய்தல், தூக்கில் தொங்குதல், ஆற்றில் மிதத்தல் என்று செய்திகள் வருகின்றன. உண்மையாக இப்படித்தான் இவர்கள் மரணித்தார்களா என்பது சந்தேகம் தருவதாகவே இருக்கின்றது. அதேவேளை இறந்த முன்னாள் அமைச்சர் ஊழலால் சிறை செல்ல வேண்டி வரும் என்று தற்கொலை செய்தாரா, இல்லை ஊழலில் தேடிய பணத்தை போருக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று தற்கொலை செய்தாரா தெரியவில்லை என்றும் எழுதப்படுகின்றது. இவர் டெஸ்லா காரில் வந்திருப்பதும் கவனிக்கத்தக்கது. இன்றுள்ள நிலையில் ரஷ்யாவில் இப்படியான மரணங்கள் மிக பெரும் சிக்கலாக மாறிக்கொண்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. ஆகவே இத்தகைய மரணங்களை வைத்துக் கொண்டு ரஷ்ய அதிபர் புட்டின் பேசுகின்ற பிரிக்ஸ் மாநாட்டு பேச்சுக்களுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்பதும் ஒப்பீடு செய்வதற்குரியதாகவே இருக்கின்றது. இன்றைய ஐரோப்பிய மாலை செய்திகளினுடைய ஒப்பீடாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.